ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம மிராக்கல் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி ஈவினிங் தொடங்கி நாளைக்கு வர இருக்குது. நீங்கள் நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்குறதுக்கு இன்றைக்கி ஈவினிங் 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங் வந்து முடியுது. சரிங்களா? தொடர்ந்து செய்கிறவங்களுக்குலாம் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது தெளிவாக தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இதை பற்றி எனக்கு தெரியல, நானும் கூட இதில் பெயர்கள் கொடுக்கணும், இல்லை என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய வீடியோக்கள் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதிலே இந்த வீடியோலேயே வந்து நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான நம்பர் கூட இந்த வீடியோலேயே இருக்குது. அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விட்டிங்கன்னா இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் பெயர்கள் வந்துட்டு என்ன ஏதுங்கிறத புரிஞ்சுட்டு நீங்களும் கூட பெயர்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம வந்து இன்றைக்கி பஞ்சமி வந்து வருது இல்லைங்களா? இந்த பஞ்சமியில் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. பல பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு ஒரு தீர்வாக வந்து இது இருக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அக்கா, நான் ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னால் உங்ககிட்ட இந்த நவமூலிகை yagam பண்ணி இது பண்ணுறக்கு அமௌண்ட்டெல்லாம் அனுப்பி பண்ணிட்டு இருந்தேங்க்கா. எங்களுக்கு அப்போ வந்து தொழில் ரொம்ப முடங்கி இருந்தங்காட்டி தொழிலுக்காக நான் பண்ணியிருந்தேன். இப்போ நாங்கள் நல்லா இருக்கிறோம், தொழிலில் எல்லாம் நல்லபடியாக இருக்குதுங்க்கா. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு டைம் சரியில்லாமல் இருக்குங்க்கா. நான் ஜாதகத்தில் கொஞ்சம் டைம் மோசமாக இருக்குது, அவருக்கு 40 வயசு ஒரு கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க்கா.
நன்றி சகோதரி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டர் 2 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்கன்றதை அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 இயர்ஸாக வந்து நம்ம நவமூலிகை யாகத்துக்கு பல பேர் வந்து பெயர்கள் கொடுத்துட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா உடனே வந்து கொடுத்தா ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்கிற அளவுக்கு இப்போ வரைக்கும் எல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த சகோதரி அந்த மாதிரி தான் அப்போ கொடுத்து அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடச்சிருச்சு. இப்போ வந்து அவங்க கணவருக்கு வந்து ஏதோ டைம் சரியில்லை அப்படிங்கிறனால மறுபடியும் வந்து பெயர்கள் கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. நன்றி சகோதரி. நீங்கள் நம்பிக்கையோட வராகி அன்னையை கும்பிடுங்க, அதற்கான சொல்யூஷன் அவங்களே உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி வீட்டில் வராகி அன்னையோட முகம் வந்து நீங்கள் பார்த்தாலே ஆச்சரியப்படுவீங்க. வராகி அன்னைக்கு பிரசாதம் செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு கேசரி மாதிரி ஒரு ஐட்டம் வந்து செஞ்சு சுவாமிக்கு வந்து வச்சுருக்காங்க. அந்த கேசரியில் பார்த்தீங்கன்னா அம்மாவோட முகம் வந்து தத்ரூபமாக வந்து தெரிஞ்சிருக்கு. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த பிக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம ஊர்லெல்லாம் மாவிளக்கு போடுவோம் இல்லையா, அதே போல் வந்து இவங்க கேசரி செஞ்சு வச்சு அதில் சென்டரில் வந்து தீபம் மாட்டாக வச்சுருக்காங்க. ஒரு இடத்துல, ஒரு சின்ன ஒரு இடத்துல அம்மாவோட முகம் மாதிரி வந்து தெரிஞ்சிருக்கு. அந்த சிஸ்டர் நமக்கு ரவுண்ட் பண்ணியும் அனுப்பியிருக்காங்க. சின்னதாக க்ரீன் கலரில் ரவுண்ட் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஜூம் பண்ணியும் காமிக்கிறேன். டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு லேசாக அம்மாவோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கும். நல்லா ஜூம் பண்ண இமேஜ் பாருங்கள், அப்படியே அம்மாவோட முகம் வந்து அதில் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் பாருங்கள். 2 கண்ணு, மூக்கு, வாயின்னு அப்படியே வராக ரூபத்தோட அன்னை வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் வந்து இந்த வராகி அன்னையோட ரூபம் வந்து தெரிஞ்சது அப்படின்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
இப்போது நம்மளோட பஞ்சமி டைமிங்ஸ் வந்துட்டு இன்றைக்கி எந்த டைமிங்கில் ஆரம்பித்து நாளைக்கு எந்த டைமிங் வரை இருக்குங்கிற டைமிங்கை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நான் பிக்சரில் காமிக்கிறேன். இதில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த தேய்பிறை பஞ்சமி வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங்லேருந்தே தொடங்குது. இன்றைக்கி 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 28ஆம் தேதி, அதாவது நாளைக்கு ஈவினிங் 5 மணி வரை உங்களுக்கு பஞ்சமி வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் பஞ்சமி வழிபாடு பண்ணுறவங்க, வேண்டுதல் வைக்கிறவங்க, இல்லை சிறப்பான பூஜைகள் எதுவும் செய்யணும்னு நினைக்கிறவங்க எல்லோரும் இந்த பஞ்சமி டைமிங்கில் நீங்கள் செய்யும் போது அதற்குண்டான பலன்கிறது கண்டிப்பாக வராகி அன்னைக்கிட்ட கிடைக்கும். நம்ம என்ன செய்ய போகிறோம், இப்போ நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஸ்டார் மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம வச்சு பண்ணுறது உண்டு. இப்போது இதே ஸ்டார் வச்சு நம்ம வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து செய்ய போகிறோம். இது வந்து நம்ம வீட்டில் வராகியோட சிலையோ ஃபோட்டோவோ இருந்துச்சுன்னா பண்ணலாம். இரண்டுமே இல்லாதவங்க மஞ்சள் பிடிச்சி வச்சு இந்த வழிபாடை வந்து நீங்கள் பண்ணணும். அதாவது வராகி சிலை இல்லாதவங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் செய்யணும். ஃபஸ்ட்டு ஒரு ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரெட் கலர் பென் தான் வேணும். ரெட் கலர் பென் இல்லாதவங்க குங்குமத்தால் இதை நீங்கள் செய்யலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கரைச்சி குங்குமத்தை வச்சு பயன்படுத்தி இந்த முறையை நீங்கள் செய்யலாம். ஒரு சில்வர் பிளேட்டில் செய்யலாம், இல்லைன்னா ஒரு அட்டை மாதிரி இருந்துச்சுன்னா அட்டையில் செய்யலாம். வாழை இலை வச்சு இதை வந்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடுகளை வந்து இந்த முறையை நீங்கள் செய்யலாம். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டார் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த ஸ்டார் வரைஞ்சிட்டு அந்த ஸ்டாருக்குள்ளே இன்னொரு முக்கோணம், ஒரு பிரமிட் ஷேப்பில் இன்னொரு முக்கோணத்தை வந்து வரையணும். இது வந்து ரெண்டாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப்பு, அந்த பிரமிடு மாதிரி வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, அந்த முக்கோணத்துக்குள்ளே ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து எழுதி வைங்க. இந்த ஸ்ரீம் வார்த்தையை நீங்கள் எழுதும் போதே எதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்களோ அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிட்டு எழுதுங்க. ஸ்ரீம் வார்த்தை வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்கிறது உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில் உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ ஸ்ரீம் எழுதி முடிச்சுட்டு இப்போ கடைசியாக இந்த மேலே எவ வர, கீழே வர எவ, இந்த வார்த்தைகளை நம்ம எழுதியிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் வந்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே எழுதுங்க, அதுக்கப்புறம் கீழே எழுதுங்க. இந்த வார்த்தைகளை எழுதி முடித்தோன்னே அதற்கப்புறம் கடைசியாக க்ரீம் அப்படிங்கிற வார்த்தை இதை வந்து லாஸ்ட்டாக நீங்கள் எழுதணும். சரிங்களா? இப்படி வந்துட்டு இந்த முக்கோணத்தை வரைஞ்சி இதெல்லாம் வரைஞ்சி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த ஃபோட்டோ வச்சுருந்தீங்கன்னா ஃபோட்டோவை அப்படியே அது மேலே வச்சிடலாம். அந்த ஸ்ரீம் வார்த்தை இருக்கு இல்லைங்களா, அது மேலே அம்மா முகம் உங்கள் முகத்தை பார்த்த மாதிரி இருக்கணும், அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி. ஏன்னா நிற்க வைக்க முடிஞ்சால் நிற்க வச்சுக்கோங்க. சில ஃபோட்டோலலாம் வந்து பின்னாடி ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த ஸ்ரீம் வார்த்தை மேலே சென்டரில் நிற்க வச்சுக்கலாம். சில ஃபோட்டோஸில் வந்து அந்த ஸ்டாண்டு மாதிரி அந்த கிரிப்பு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃப்ளாட்டாக படுக்க வச்சுக்கோங்க கீழே. இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். விக்கிரகமாக இருந்தால் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் வைக்க முடியும், அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இரண்டுமே இல்லாதவங்க மஞ்சளில் வராகியை பிடிச்சி வச்சு அந்த இடத்துல வைங்க. ஸோ நான் இதை சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி வந்து இதெல்லாம் வரைஞ்சதுக்கப்புறம் சென்டரில் நீங்கள் வைக்கணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்கள் வேண்டுதலை மனசார உட்காந்து மனசு விட்டு அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். கடவுள்கிட்ட வந்து நம்ம ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிற மாதிரி, நம்ம ஒரு தாய்கிட்ட பேசுகிற மாதிரி மனசு விட்டு உங்கள் மனசு பாரத்தை சொல்லணும். எவ்வளோ விஷயங்களை நம்ம வெளியே வந்து சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க இல்லையா?
மனசை விட்டு ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன தேவைங்கிறத எனக்கு நீ நிறைவேற்றி கொடுமா, நீ செய்வேங்கிற நம்பிக்கையில் தான் உங்ககிட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு மனசை விட்டு அவங்கக்கிட்ட கேளுங்க. இப்படி கேட்டுட்டு எனக்கு இந்த பஞ்சமியில் நான் உங்ககிட்ட கேட்குறேன், அடுத்த பஞ்சமிக்குள்ளே இல்லை இத்தனை நாட்களுக்குள்ளே எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு அதையும் அவங்கக்கிட்ட கேளுங்க. எத்தனை விஷயங்கள் உங்களுக்கு கேட்கணுமோ அத்தனையும் கேளுங்க. இல்லை ஏதாவது ஒன்றை ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுமான்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒன்று மட்டும் கூட நீங்கள் கேளுங்க. சரிங்களா? மனசார கேட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, மஞ்சள் அரிசி, சரிங்களா, அச்சதை அரிசின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அரிசி வந்து 108 எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த 108 எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்து வச்சுட்டு இந்த மஞ்சள் அரிசியை நீங்கள் இந்த மஞ்சளில் அம்மாவை பிடிச்சி வச்சுருப்பீங்க இல்லையா, மஞ்சள் வராகி அல்லது விக்கிரகம் ஃபோட்டோ ஏதோ ஒன்று வச்சுருப்பீங்க, அது மேலே நீங்கள் அந்த 108 மஞ்சள் அரிசியும் வச்சு அந்த அச்சதையால் ஸ்ரீம் வராகி ஸ்ரீம் வராகி ஸ்ரீம் வராகின்ற வார்த்தையால் அர்ச்சனை பண்ணணும். சரிங்களா? இந்த ஸ்டார்லாம் வரைஞ்சி சென்டரில் அம்மாவை வச்சு இப்போ அச்சதை அரிசியால் ஸ்ரீம் வராகின்ற வார்த்தையால் அர்ச்சனை பண்ணணும். இப்படி நீங்கள் செய்யும் போது நீங்கள் என்ன நினச்சி கேட்குறீங்களோ அது ஒரே பஞ்சமியில் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து இந்த அச்சதையெல்லாம் போட்டு நீங்கள் சொன்ன முறையெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டோம். இப்போ இந்த அச்சதை என்ன பண்ணணும், இப்போ உள்ள இந்த வராகி அம்மனை மஞ்சளை பிடிச்சி வச்சுருக்கேன், இந்த மஞ்சளை என்ன பண்ணணும், இப்போ வரைஞ்சி வச்ச இந்த ஸ்டாரெல்லாம் என்ன பண்ணணும், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அதாவது ஒரு வெள்ளை துணி எடுத்து மஞ்சள் தொடச்சி அல்லது மஞ்சள் துணியே இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கோங்க. இந்த அச்சதை அரிசி எடுத்து அதில் வச்சுக்கோங்க. அது மேலே 5 ரூபா நாணயம், 5 ரூபா காசுங்கிறது குபேரருக்குரியது. ஸோ நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். பணம் விஷயமாகலாம் செய்கிறீங்கன்னா பணத்தை வந்து உங்களுக்கு பெருக்கி கொடுக்கும். அதனால் 5 ரூபா காசை வந்து அதில் வச்சுக்கோங்க. இந்த 5 ரூபா காசெல்லாம் போட்டு அதை ஒரு முடிச்சாக போட்டுக்கோங்க. ஒரு சின்ன மூட்டையாட்ட கட்டி அடுத்த பஞ்சமி வர வரைக்கும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அதை அப்படியே வந்து வச்சிருங்க. இப்படி நீங்கள் கட்டி வைக்கிற அந்த பொருளை வந்துட்டு அடுத்த பஞ்சமிக்குள்ளே நீங்கள் நினைக்கிற விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த மூட்டையை அவுத்து அந்த 5 ரூபா காசை நீங்கள் கல்லாப்பட்டியிலையோ பர்ஸ்லேயோ வச்சுட்டு இந்த அரிசியை ஏதாவது மரத்தடியில் எறும்புகளுக்கு வந்து போட்டுருங்க. இவ்வளவுதான் அந்த மெத்தடுங்க. இப்போ மஞ்சள் பிடிச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த மஞ்சள் பிடிச்சி வச்ச வராகியை நீங்கள் அடுத்த நாள் எடுக்கலாம். பஞ்சமி முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்த நாள்னா நாளைக்கும் பஞ்சமி இருக்குது. பஞ்சமி டைமிங் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மஞ்சளை எடுத்து தண்ணியில் கரைச்சி உங்கள் வாசலெல்லாம் சுற்றி தெளித்து விடலாம், காம்பவுண்டெல்லாம் சுற்றி தெளித்து விடலாம், செடிகளுக்கு ஊற்றலாம். இந்த மாதிரி வந்து அதை பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் நீங்கள் அதை அட்டையில் எழுதி வச்சுருக்கீங்க, இந்த அதாவது ஸ்டார் வந்துட்டு நீங்கள் ஒரு அட்டையில் வரைஞ்சி பண்ணியிருக்கீங்கன்னா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வேறு ஏதாவது விஷயத்துக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். அந்த ஸ்டார் பத்திரமா வச்சுக்கலாம். குங்குமத்தால் பிளேட்டில் வரைஞ்சிருக்கீங்கன்னா அதை நீங்கள் தண்ணி போட்டு கழுகி விட்டுறலாம். இவ்வளவு தாங்க அந்த முறை. இது ரொம்ப சுலபமான முறை, ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த முக்கோண வராகி கட்டம்ங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இப்படி நம்ம செய்யும் போது நம்ம என்ன நினச்சி கேட்டாலும் நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. சித்தர்கள் குறிப்பில் இதை பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த முக்கோண வராகி வரைஞ்சு நம்ம கேட்கும்போது பல விஷயங்கள் நடக்கும். இது வந்து வேறு வேறு மெத்தடில் கூட ட்ரை பண்ணுவாங்க. அதாவது என்னென்னா, இப்போ பஞ்சமி டைமிங்கை விட்டவங்க கூட நீங்கள் இதை எப்போ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். இதை நீங்கள் சாதாரணமாக வந்து அமாவாசை நாட்களில் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, பௌர்ணமியிலலாம் செய்யலாம், பஞ்சமிலையும் நீங்கள் செய்யலாம். இப்படி வந்து வரைஞ்சு தொடர்ந்து 48 நாளைக்கு இதை வந்து நீங்கள் வச்சு செய்யலாம். சரிங்களா? இந்த அச்சதை அரிசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த அச்சதை அரிசியை மட்டும் நீங்கள் தயார் செஞ்சு வச்சுட்டு தொடர்ந்து 48 நாட்களுக்கு டெய்லியும் ஸ்ரீம் வராகி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி நீங்கள் நினைக்கிற விஷயத்தை கேட்கும் போது நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு வகையான மெத்தட். டெய்லி மஞ்சள் வராகி பிடிக்கணும், டெய்லியும் இப்படி ஸ்டார் வரையணும்லாம் கிடையவே கிடையாது. முதல் நாள் செஞ்சால் போதும். தொடர்ந்து 48 நாட்களுக்கு அச்சதையால் மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி நம்ம கேட்கணும். இதுதான் அந்த விஷயம். சரிங்களா? இப்படி செய்கிறவங்க கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பீரியட்ஸ் டைம்லாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். இது ரெண்டில் ஏதாவது ஒரு முறையை உங்களுக்கு எது சௌரியமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இந்த பஞ்சமியில் செய்கிறவங்க இந்த பஞ்சமி டைமிங் முடியறக்குள்ளே இதை நீங்கள் செய்யலாம். சரிங்களா? இவ்வளவு தாங்க இந்த விஷயம். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.